ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளியான பெரிய நடிகர்களுடைய மரண மொக்கையான படங்களை தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அஞ்சாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வீரதீர சூரன் பாகம் இரண்டு இருக்கு. அது விக்ரமுடைய நடிப்பை குறை சொல்லவே முடியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தான் நமக்கும் தெரியும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ரெண்டாவது பாகம்னு சொன்னாங்க, ஆனால் முதல் பாகத்தில் என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சாதான் ரெண்டாவது பாகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதே நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதாவது ஒரு பெரிய அறிவாளியா இன்டலெக்சுவலாக படம் எடுக்கிறங்கிற பேர்ல ஒரு சாதாரண மக்களுக்கு புரியாத அளவில் தான் படம் எடுத்து வச்சிருந்தாங்க.
ஆஹா,
என்ன அப்படின்னா, அந்த படத்துல ஒரு ரவுடியா இருக்கிறாரா, இல்லை அவர் நல்லவரா இருக்கிறாரா, இல்லை குடும்பத்துக்காண்டி அந்த தொழிலை விட்டுட்டு வெளியில போனாரா,
யாரா நீங்களா?
ஏன்னா இதெல்லாம் பழைய என்ன சொல்ல அதிர பழசான ஒரு கான்செப்ட் இந்த படம்லாம். அதுல வந்துட்டு விக்ரம் எப்படி நடிச்சார் அப்படிங்கிறதே பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் விக்ரமுடைய நடிப்புக்கு தீனி போடக்கூடிய அளவுக்கான அந்த படத்துல ஒண்ணுமே கிடையாது. அதனாலேயே அந்த படம் பெரிய ஃபெயிலியர் ஆச்சு.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
நாலாவது இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. விடாமுயற்சிலாம் பார்த்தா அஜித் வந்து பல வருடங்களா திரையில காணாத, அதாவது ஏதோ சொன்ன மாதிரி பட்டி கேட்டான் மிட்டாய் கடையை பார்த்த மாதிரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அஜித் அவர்களை வந்துட்டு பல வருடமா அந்த திரையிலே பார்க்காதனுடைய அந்த ஒரு அந்த ஒரு இதுல இருந்த அவருடைய ரசிகர்களாக இருக்கட்டும், பொதுவாகவே அவர்களுக்கு ரசிகர்கள்னு சொல்ல முடியாது, வெறியர்கள் தான் சொல்லணும். அப்படி இருந்தவங்களுக்கு இவரை பார்க்கணும், திரையில பார்த்தா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல போய் அந்த படம் வந்துட்டு பார்க்க போனாங்க. ஆனால் அது ஒட்டுமொத்தமாகவே எல்லாரோட ரசிகர்களையும் அதிருப்தி தான் சா வாங்குச்சு. ஏன்னா மகிழ் திருமேனி மாதிரி ஆள்கள் டைரக்டராக இருக்காங்க. அஜித் அவர்கள் பல வருஷமாக திரையில் இல்லாமல் மறுபடியும் அந்த படத்தை தேர்ந்தெடுத்து நடிச்சிருக்காரு. அது ஒரு ஆங்கில படத்தோட தழுவல் அப்படிங்கும்போது அந்த படத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம யோ யோசிச்சே பார்க்க முடியாத விஷயங்களை அதில் பண்ணியிருக்க முடியும். ஆனாலும் கூட அந்த படத்தோடைய அந்த எடுக்கக்கூடிய அந்த லாங்கு வந்து அந்த பீரியட் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப அந்த படத்தை வந்துட்டு ரொம்ப படு மோசமான நிலைமைக்கு தள்ளிருச்சு. ஒரு ஒரு ஆங்கில படத்தை தழுவி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த ஆங்கில படத்தையே திரும்ப எடுத்து வச்சிருந்தா, அப்படியே எடுத்து வச்சிருந்தா கூட படம் நல்லா இருந்திருக்குமோ என்னமோ. இதில் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ சில விஷயங்கள் சொல்ல வரேங்கிற பேரில் சொல்லி அந்த படம் சொதப்பிருச்சுங்கிறது தான் ஒத்துக்கிறணும்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே.
மூணாவது இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ரெட்ரோ. கார்த்திக் சுப்புராஜ் வந்து பார்த்தீங்கன்னா இறைவி எப்படிப்பட்ட படம், ஜிகர்தண்டா, ஜிகர்தண்டா டூ, என்ன இந்த மாதிரியான பேட்டை, இந்த மாதிரியான நல்ல திரைப்படங்களை கொடுத்துட்டு இந்த மாதிரியான ஒரு படு சூற மொக்க வாங்கின படம் அப்படிங்கிறது ரெட்ரோ தான். ஏன் அப்படின்னு எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். ஏன்னா சூர்யாவை வந்துட்டு ஒரு ஒரு என்ன சொல்றது, ரெட்ரோ கெட்டப்பில் காமிக்கிறவங்க பேர்ல ஜானி படத்துல ரஜினியோடைய மீச ஸ்டைல்லாம் வச்சு விட்டு சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல் அவர் இங்கே இருக்கிறாரா அங்கே இருக்கிறாரா இங்கிருந்து அங்கே போறேன்றாங்க, ஒரு காமெடி பண்ணுறங்கிற பேர்ல என்னத்தையா ஒன்றை பண்ணி என்ன படத்தை ஓட்டிடலாம் நினச்சாங்க. ஆனால் அது இன்னொன்று சொல்கிறேன், அந்த படத்தில் வந்துட்டு அந்த சூர்யாவுடைய அப்பாவை நடிச்சிருக்கிற ஒரு கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தானோஸுக்கு வந்துட்டு இந்த இந்த காப்பு மாத்தின மேனிக்கு ஒரு கையை வச்சுட்டு இரும்பு கையை வச்சுட்டு எதுக்கு தான் சுற்றிட்டு இருக்காப்புனே தெரியல. என்ன அதே மாதிரி ஒரு கிளான், அதாவது ஒரு என்ன சொல்றது கிளாடியேட்டர் படத்தில் வர்ற மாதிரி ஒரு குழு சண்டை மாதிரி போடுறாங்க. அதெல்லாம் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் ஒரு படத்தை எடுத்து வச்சு அதுக்கு ஏதாவது வேண்டாம் வெறுப்பா பிள்ளையை பற்றி காண்டாமிருகம்னு பேர் வைப்பாங்கல்ல,
சோலி முடிச்சு.
அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காப்புல கார்த்திக் சுப்புராஜ். ஆனால் அந்த படம்லாம் கார்த்திக் சுப்புராஜ் தான் எடுத்தாரா அப்படிங்கிறதே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. அடுத்ததா ரெண்டாவது இடத்துல ரெண்டு படம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்று சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மதராசி, இன்னொன்று இட்லி கடை. நமக்கு நல்லாவே தெரியும் மதராசி வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் எடுத்த படம். ஏஆர் முருகதாஸ் எப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். என்ன துப்பாக்கியாக இருக்கட்டும், கத்தியாக இருக்கட்டும், ரமணாவாக இருக்கட்டும், தீனாவாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர், ஏழாம் அறிவாக இருக்கட்டும், சூர்யாவை வச்சு அப்படி ஒரு இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் ஒரு இந்த மாதிரியான ஒரு கதையை எடுத்து வச்சிருக்காரு. அதாவது விஜய் அவர்கள் வந்துட்டு சிவகார்த்திகேயன் துப்பாக்கி பிடிங்கி சிவான்
நிமிஷம் துப்பாக்கியை பிடிங்க சிவா.
சிவான்னு சொல்லி ஒரு படத்தில் சொல்லியிருப்பார் இல்லையா, அவர் துப்பாக்கி பிடிங்க சிவான்னு சொன்ன நேரமும் நம்ம இவர் துப்பாக்கி துப்பாக்கின்னு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அதை தடுக்க போறேங்கிற பேர்ல இவர் துப்பாக்கி எடுத்துட்டு சுத்திட்டே இருக்கிறாரு. இவர் என்ன பண்றாங்கிறது தெரியல. அது எந்த மாதிரியான கதைங்கிறதே நமக்கு புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
துப்பாக்கியை கொண்டு வந்து கல்ச்சரை கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவர் ஒரு மனநோய் பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு இருக்கிறாரு. இவர் ஒரு ஒரு கமாண்டோ பட ஒரு என்ஐஏவே பண்ண முடியாத ஒரு விஷயத்த ஒரு சாதாரண ஒரு ஆள், அது மனநிலை பாதிக்கப்பட்ட அது அது இதெல்லாம் வந்து ஒரு சூப்பர்மேனால தான் இதெல்லாம் பண்ண முடியும். அது
என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
அதை வந்து சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்காப்புல. சிவகார்த்திகேயனுடைய சினிமா கேரியர்லேயே ரொம்ப மோசமான ஒரு படம்னா அது இந்த படமா அமையும். அதே மாதிரி ஏஆர் முருகதாசுக்கும் அப்படிதான் அமைஞ்சிருக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி கடை. இட்லி கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபே ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லாம் ஒரு மீம் வந்துச்சு. அதாவது இவருக்கு பதில் இவர் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் விஐபி படத்தையும் இந்த பக்கம் வந்துட்டு இட்லி கடை படத்தையும் வச்சுட்டு என்ன இதில் வந்துட்டு இவர் இன்ஜினியர், இதில் வந்துட்டு ஒரு கேட் அதாவது ஒரு ஹோட்டலில் வந்துட்டு ஒரு சமையல்காரராக இருக்காரு. அப்போ இந்த சைடு அவங்க அம்மா சத்தோடனே அவர் அவராக சொந்தமாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கம் அவங்க அப்பா சத்தோடனையும் அவர் சொந்தமாக வந்துட்டு என்ன பண்ணுறாரு, அவர் அப்பா நடத்தின கடையவே இட்லி கடையவே போய் நடத்துறேன் அப்படின்றாரு.
இட்லி வந்துட்டு கையில் ஆட்டினா மாவு வந்து இட்லி மாவு வந்துட்டு பஞ்சு பஞ்சா வரும், இட்லி நல்லா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதெல்லாம் ரைட்டு தான். ஆனால் இட்லி மாவை தான் கையில் ஆட்ட சொன்னாங்க. ஆனால் அந்த ஹோட்டலை கூடவா டெவலப் பண்ணக்கூடாது?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அவ்வளோ காசு இருந்துச்சு, அவ்வளோ வெளியில் சம்பாதிச்சிருப்பாப்புல. எத்தனை வருஷமா அப்பா அம்மா விட்டு போட்டு போய் வெளிநாட்டில் சம்பாதிக்க போகிறேன், அங்கே சம்பாதிக்க போகிறேன்னு போனாப்புல. ஆனால் திரும்ப வந்து அந்த ஒரு ஹோட்டலில் கூடவா கட்ட முடியாத சூழ்நிலை இருந்தாப்புல. ஆனால் திரைக்கதையிலையும் சரி, தனுஷ் வந்துட்டு நல்ல கதாசிரியர், நல்ல எழுதக்கூடிய ஒரு இயக்குனர் தான். ஆனால் ஏன் இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சாப்புல அப்படிங்கிறது நமக்கு இப்போ வரைக்கும் சந்தேகத்தில் தான் இருக்குது.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
அந்த படமும் இந்த வருஷம் ரொம்ப தோல்வி படமாக தான் அமைஞ்சுது. இதுக்கடுத்து எப்பயுமே முதல் இடத்துல இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அது வெற்றியிலையும் சரி, இப்போ எனக்கு தெரிஞ்ச தோல்வியிலையும் அவங்க அப்படிதான் இருக்காங்கன்னு தோணுது. ரஜினி, கமல் அப்படின்னாலே அவங்க வந்து என்றைக்குமே முதல் இடத்துக்கு போட்டி போடக்கூடிய ஒரு பெரிய ஸ்டார்ஸ் அவங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான வருஷம் தான் சொல்லணும். கூலி, லோகேஷ் கனகராஜ், ரஜினிகாந்த், அனிருத், இந்த மாதிரி பெரிய ஒரு டீம் இருந்தாங்க. சத்யராஜ் இருந்தாங்க, நாகார்ஜுன் இருந்தார், என்ன ஆமீர் கான் இருந்தாப்புல. இந்த மாதிரி பெரிய நடிகர் பட்டாளத்தை வச்சு ஒரு எடுக்கப்பட்ட ஒரு படம். ஆனால் இவ்வளோ மோசமாக இருக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இத்தனைக்கும் அந்த படத்தில் ஏ சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வன்முறை காட்சிகள் இருக்குன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த படத்தில் வன்முறை காட்சிகள்லாம் இருந்துச்சு, இல்லைன்னா சொல்லலை. ஆனால் எல்லா தேட்டர்லையும் குழந்தைங்க தான் இருந்தாங்க. ஏன் அப்படின்னா ரஜினியோடைய முகம், ரஜினி வந்துட்டு எல்லா ஆடியன்ஸுக்கான, அதாவது நமக்கு தெரிஞ்சு ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரசிக்கக்கூடிய ஒரு ஸ்டார் அப்படிங்கும்போது அது ரஜினி, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆனால் ரஜினி எப்படி இந்த கதையை தேர்ந்தெடுத்தாருங்கிறது தான் நமக்கே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தாங்கன்னா நல்ல படங்கள் கொடுத்தாரு தான், கைதி, விக்ரம் இந்த மாதிரியான படங்கள் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்த படங்கள்லாம் எந்த அளவுக்கு ஓடிச்சு என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் கைதி, விக்ரம் மாதிரியான படங்கள்லாம் நல்ல படங்கள் தான், அதெல்லாம் மாற்று கருத்து சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுட்டு எந்த கதையும் கேட்காம நடிச்சாரா என்னங்கிறது தெரியல. இது பேசிக்கே கிடையாது அந்த ஸ்டோரியில. அப்படிப்பட்ட கதையில எப்படி இவர் நடிச்சார் அப்படிங்கிறது பெரிய சந்தேகமா இருக்கு. ஏன்னா ஒரு மாஸ் எலமெண்ட் மட்டும் ரஜினி மட்டும் வச்சு படத்தை ஓட்டிடலாமா அப்படின்னு ஓட்டியிருக்காங்க. அது மூலமா பொருளாதார ரீதியாக இந்த படம் வெற்றி அடைஞ்சுன்னு தான் சொல்றாங்க. ஆனா விமர்சன ரீதியாக அந்த படம் படு மொக்கையான படம் தான். என்ன ரஜினி ரசிகர்களுக்கே சில பேருக்கு பிடிக்காம போன படங்கள்ல இந்த படம் ரஜினி படமும் இருக்கு.
உன்னால வர்றது ஐம்பது வயசுக்கு மேல உனக்கு வேலை வேணுமாடா?
இதுக்கடுத்து இன்னொரு படம் இருக்கு முதல் இடத்துல. என்ன படம் அப்படின்னு கேட்டால் தக்லீஃப்.
விண்வெளி நாயகா.
ஏன்டா இந்த படத்தெல்லாம் எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படம் இருந்துச்சு. ஏன்னா ஒரு எத்தனையோ வருடங்களுக்கு பிறகாடி வந்து பார்த்தா கமலும் மணிரத்னமும் சேர்றாங்க, இது வந்து நாயகனை தூக்கி சாப்பிட்ரும்
என்னடா ஏ
அப்படின்னு சொன்னாங்க. என்ன தளபதி தளபதி அந்த மாதிரி கேங்ஸ்டர் படங்கள் எல்லாத்தையும் இந்த படம் தூக்கி சாப்பிட போகுது. ஏன்னா அதனுடைய முன்னோட்டம், அதாவது ட்ரெய்லர் விடும்போதே அவ கமலுடைய கேரக்டரே அப்படி தான் காமிச்சிருந்தாங்க. ஏன்னா யகுசா அப்படின்னு காமிச்சாங்க, ஜப்பான்லேருந்து ஒரு பெரிய டானு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து இங்கே தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு டானு அப்படின்லாம் காமிச்சாங்க. நம்ம அதெல்லாம் பெரிய எதிர்பார்ப்போட தான் அந்த படத்துக்கு போனோம்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
ஆனால் அந்த படத்தில் இவங்க யாரு கூட சண்டை கட்டுறாங்கன்னா த்ரிஷா கூட தான் சண்டை கட்டுறாங்க. யாருக்காண்டி சண்டை கட்டுறாங்கன்னா த்ரிஷா கூட தான் சண்டை கட்டுறாங்க. இது அப்பனும் மகனும் சேர்ந்து ஒரு பொண்ணை பொண்ணுக்காண்டி சண்டை கட்டுறதுலாம் வந்துட்டு நம்மளுடைய அது எந்த வகையான கலாச்சாரம்னே தெரியல. அதாவது நீங்கள் ஒரு காலகட்டத்தில் மணிரத்னம் படம் எடுத்திருந்தாரு. எப்படி படம் எடுத்தாப்புலன்னா அலைபாயுதே படம் எடுத்தாங்க. ஒரு காதலர்கள், ரெண்டு காதலர்கள் வீட்டுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, அந்த பொண்ணு தாலி மறைச்சிட்டு வீட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி படம் எடுத்தாப்புல. அதுக்கப்புறம் ராவணன் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. மணிரத்னம் படங்கள் எல்லாமே ஏதோ ஒரு தழுவலை வச்சு தான் எடுத்துட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். சரி, அப்படியே எடுத்திருந்தா கூட அதெல்லாம் ரசிக்கக்கூடிய அதுதான் இருந்துச்சு. என்ன அந்த கால அந்த ஒரு ஒரு ஜெனரேஷன் மாற மாற அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றுக்கக்கூடிய அந்த லெவலில் தான் அந்த அலைபாயுதே படமாக இருக்கட்டும், ராவணன் படமாக இருக்கட்டும், தளபதி படமாக இருக்கட்டும், நாயகன் படமாக இருக்கட்டும், ஏன்னா உண்மை கதையவே மையமாக வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டே இருந்தார். ஆனால் அப்படி எதையோ ஒரு நாள் எடுத்து வச்சிருந்தா கூட பார்த்துருக்கலாம்னு தோணுது. ஆனால் இப்படி நான் வந்துட்டு ஒரு படம் வந்துட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் சிம்பு கமல் ரெண்டு பேருடைய காம்பினேஷன் போது ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைக்காண்டி அடிச்சுக்கிட்டு கடைசியில் நாரி போவாங்கங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. இதில் விண்வெளி நாயகான்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தா கடைசியில் எங்கிட்டோ போய்க்கிருக்காப்புல காட்டுக்குள்ளே, அதில் விண்வெளி நாயகான்னு சொல்கிறாங்க. விண்வெளி நாயகனுக்கும் இந்த படத்துக்கு எந்த சம்மந்தமே தெரியாது. உலக நாயகன் சொன்னாங்க, ஓகே. இப்போ விண்வெளி நாயகன்னா கமலை கலாய்க்கிறீங்களா இல்லை தூக்கி வச்சு பாராட்டுறாங்களான்னே தெரியல. இது என்னமோ எனக்கு தெரிஞ்சு மணிரத்னம் வந்துட்டு கமலை கலாய்க்கிறதுக்காண்டியே இந்த படம் எடுத்த மாதிரி தான் இருக்கிறதுலே படு மோசமான டிசாஸ்டர்னா இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.